எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய rajanilai TV உறவுகளுக்கும் இன்றைய நாளுக்கான நல்ல நேரம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய திதி 12:37 முதல் பிரதமை, பின்பு துவிதியை திதி. இன்றைய யோகம் 1:52 வரை சிவநாம யோகம், பின்பு சித்த நாம யோகமாக மாறிவிடும். இன்றைய கரணம் 12:37 வரை பவம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம், மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சூரியன் சந்திரன் கேது, கன்னியில் செவ்வாய், சிம்மத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய வீரதீரமிக்க மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். யோகாரமான முன்னேற்றங்கள் நடக்கின்ற வாய்ப்புகள் உண்டு. அந்த வாய்ப்புகள் வெற்றியாக மாறி உற்சாக களிப்புக்கு வருகின்ற ஒரு அமைப்பு உண்டு. இந்த நாளை மிகுந்த கவனத்துடன் செயல்படுத்தி வெற்றியடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களிடம் இருக்கிறது. அதை கவனமாக செயல்படுத்தி வெற்றியடையுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறந்த யோகமுள்ள ஒரு அமைப்பு. எப்போதுமே யோகமுள்ள அமைப்புங்கிறத விடவும் தடை தாமதங்களை நீக்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்று உண்டு. உங்களுக்கு அவ்வளவு சாதகமான வாய்ப்புகள்லாம் உண்டு, அம்சங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு. இன்னைக்கு மகிழ்ச்சி, மிகப்பெரிய மகிழ்ச்சி, பொருளாதார ஏற்றங்கள் உங்களுக்கு உண்டு.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து மிகுந்த ஏற்றம், அறிவு வளர்ச்சி, கீர்த்தி, பெரும் புகழ், பணம், எல்லா வகையிலும் ஒரு சிறப்பு. என்ன நினைச்சாலும் அது நடக்கின்ற ஒரு வாய்ப்பு மிதுனத்துக்கு இன்று உண்டு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிகள் பொங்கும். எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் சிரமத்திலிருந்து வெற்றி பெற்று வெளியே வந்து வாழ்க்கையை செவ்வனே நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு உங்களுக்கு இன்று. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கை உண்டு, அமைதி உண்டு. மனச்சோர்வும் மனக்கலக்கமும் உங்களை வந்து சேரும். எதன் வழியில் சேரும்? வண்டி வாகன செலவினங்கள், பொருளாதார ஏற்ற மாற்றங்கள், சில தேவையற்ற இடங்களுக்கு சென்று பொருளாதாரத்தை இழந்து வர்றது, இது மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இந்த நாளை சரியாக பயன்படுத்தினால் வெற்றி உள்ள ஒரு நாளாக மாற்றிவிடலாம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். யோகமான வாழ்க்கை, தெளிவான விஷயங்கள், வீட்டில் ஒரு சுப விசேஷம் நடப்பதற்கான வாய்ப்பு, பொன்பொருள் சேர்க்கை, எத்தனை கடன் சுமைகள் இருந்தாலும் அத்தனை கடன்களிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அமைப்பு, மாற்றங்களும் உண்டு உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஏற்றமான ஒரு விஷயம், மகிழ்ச்சியான விஷயம், சந்தோஷமான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே வந்து சற்று உங்கள் எண்ணத்தை மாற்றி வடிவமைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் நடக்காததை பற்றி யோசிக்கிறதை விட நடக்கின்ற வாய்ப்பை குறித்து, நடக்கின்ற வாய்ப்பை நினைத்து அதற்கான முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு அம்சமும் யோகமும் நிறைந்த நாளாக வந்து நிற்கும். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு போட்டி பந்தயங்களை வெற்றி பெற்று மகிழக்கூடிய ஒரு அமைப்பு, பிள்ளைகள் வழியில் நன்மைகள், மகிழ்ச்சி, ஒரு வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். இந்த நாள்ல வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது வந்து அபரிதமான ஒரு வாய்ப்பு. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல ஒரு செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த நாளில் கவனமுடன் பயணப்பட்டால் இந்த நாள் உங்களுக்கு ஏற்றமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறந்ததொரு பயணங்கள், ஏற்றங்கள் உண்டு, மகிழ்ச்சியும் உண்டு. இந்த நாள்ல வந்து மிகச் சிறப்பான செயல்முறை உங்களை வந்து சேரும். அதனால லாபங்கள் உண்டு, மகிழ்ச்சி, தொழில் ஒரு கவனம் எல்லாமே இருந்தீங்கன்னா இந்த நாள்ல சிறப்பு.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் சில சங்கடங்களை தவிர்க்க முடியாம நடக்கும். அதனால வந்து இந்த நாள்ல ரொம்ப கவனமா இருங்க. உங்கள் திறமை மேலோங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாள்ல இருக்கிறது. அதனால கவனமுடன் வெளிப்பட்டால் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைத்து கொடுக்கப்படும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா இருந்தாலுமே வந்து நிறைய விஷயங்களை டஃப் கொடுக்க வேண்டியதா இருக்குது. நிறைய பதில் சொல்ல வேண்டியது இருக்கு, நிறைய பேச வேண்டியது இருக்கு. நீங்க நிறைய பேசுனீங்கன்னா தான் ஜெயிக்கவே முடியும். தாய் தந்தை உறவிலும் சரி, பிள்ளைகள் ஒரு விஷயத்திலும் சரி, அல்லது சகோதர உறவிலும் சரி, இன்று சற்று எரிச்சல்கள் மூட்டும் விதமாக நடக்கும். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகர பாருங்க, நீங்க ஜெயிச்சிடலாம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். சனி மீனத்துக்குள்ளேயே இருக்கிறது வந்து ஒரு வாய்ப்புகள்னாலும் பலம் அதிகமா இருக்குது. அந்த அனுகூலங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த நாளில் சிறப்பாக இருக்கிறது. கவனமுடன் இருந்து அனுகூல பலன்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.